Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான அரைச்சி விட்ட செட்டிநாடு மீன் குழம்பு ரெசிபி தான். நெக்ஸ்ட் வீக்லேருந்து புரட்டாசி. ஸோ புரட்டாசிக்கு முன்னாடி நம்மளால் முடிஞ்ச நான்வெஜ்ஜை செஞ்சு சாப்பிட்லான்னு ஒரு ஆசைப்பட்டு செஞ்ச ரெசிபி தான் இந்த செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்பு. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி. இப்போ இவங்க நாலு பேரும் கொஞ்சம் லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் மல்லி வந்த பிறகு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நாலு டு அஞ்சு வர மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க வர மிளகா. அதே மாதிரி பூண்டு பல் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பூண்டு பல்லாக உரித்து நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆனியன் பொடியான ஆனியனை பொடியாக நறுக்கி நம்ம நறுக்கணும் கண்டிப்பாக. ஸோ நறுக்கி நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கிங்க. நான் சேர்த்த ஆனியன் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவு இருக்கும். தக்காளி பழம் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். ஸோ இது எல்லாமே சேர்த்து நல்லா நம்ம வதக்கிப்போம். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன். மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா நான் வீட்டிலேயே கொல்லையில் மஞ்சள் இருந்தது, அதை எடுத்து மிக்சியில் அரைச்சி நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மலான மஞ்சத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் மூணு டேபிள் ஸ்பூன். இப்போ இவங்க எல்லாரையும் எடுத்தாச்சு. அண்டு காஷ்மீரி மிளகாத்தூள் நான் கலருக்காக தான் ஆட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு அது ஆப்ஷனல் தான். இப்போ இவங்களை நல்லா நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கட்டும். நல்லா உங்களுக்கு அந்த ஸ்மெல் போன பிறகு, மிளகாத்தூள் ஸ்மெல்லாம் போன பிறகு துருவன தேங்காவை ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும் இந்த ஸ்டேஜில். இப்போ இவங்க ஆறின பிறகு நம்ம நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கம்ப்ளீட்டாக ஆகிடுத்து. நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் பார்த்திங்கன்னா வடைச்சட்டியில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா. பச்சை மிளகா பார்த்திங்கன்னா காரம் இல்லாத பச்சை மிளகா நான் ஒரு ஆறு டு ஏழு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் ஆனியனை நீள நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் வந்து கொஞ்சம் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் உங்களுக்கு மாறின பிறகு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். ரொம்ப இஞ்சி பூண்டுலாம் சேர்க்கக்கூடாது. பூண்டு நம்ம ஆல்ரெடி நிறைய சேர்த்துருக்கோம். இப்போ இஞ்சும் பூண்டும் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இவங்களையும் இஞ்சி பூண்டும் வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை ஆட் பண்ணிக்கலாம். விழுது பார்த்திங்கன்னா நான் தண்ணி சேர்க்காம நல்லா திக்காக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாகம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி இப்போ நல்லா வதக்கிப்போம். இந்த வதங்குறது பார்த்திங்கன்னா ஒரு நாலு நிமிஷம்னா உங்களுக்கு ஆகும். அந்த திக்கு பதம் ஒன்று வரும். அந்த திக்கு பதம் வர அளவுக்கு, அந்த ஆயில் மேலே விடுற அளவுக்கு நீங்கள் வதக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா உங்களுக்கு இது வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்து இந்த மிக்சி ஜாரில் இருக்கிற விழுதியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க ரொம்பலாம் வதங்கணும்லாம் இல்லை. இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய லெமன் சைஸில் நான் வந்து நல்லா கரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வடை சட்டி ஃபுல்லாகவே நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். புளி தண்ணியை தான். புளிப்பு ஏற்ற மாதிரி நீங்கள் புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. கொத்தமல்லி தழை மேலே தூவிடுவோம். தக்காளி பழம் ஒரு நூறு கிராமை பொடியாக நறுக்கி அதுவும் இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். உப்பு கல் உப்பு நான் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு. இப்போ எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஜஸ்ட்டு கொதிக்க வேண்டியது தான். தக்காளி பழம் நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்கோம். கொத்தமல்லி தழை, உப்பு ஃபைனலாக எல்லாம் சேர்த்து டேஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் டேஸ்ட் பார்க்குறவங்களா இருந்தால் பார்த்துட்டு உப்பு பத்தலன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பட் ரெண்டு table spoon more than enough. இப்போ ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி பத்து நிமிஷம் நல்லா நம்ம கொதிக்க விடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி மறுபடியும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கொதி வரும்போதே உங்களுக்கு டேஸ்ட் பார்ப்பாங்க. நீங்கள் வேணும்னா நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்குங்க. இப்போ வந்து இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. இது இன்னும் நல்லா கொதிக்கணுன்றதுக்காக இன்னும் நான் ஒரு பத்து நிமிஷம் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா டோட்டலாக டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா இந்த குழம்பு கொதிச்சிருது. உங்களுக்கு அந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லு எல்லாமே போயிருச்சு. அண்ட் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ மீனும் நான் எடுத்து வாஷ் பண்ணி நல்லா கரெக்டாக எடுத்து வச்சாச்சு. நான் எடுத்திருக்க மீன் பார்த்தீங்கன்னா சீபாஸ் அண்ட் பாம்ஃப்ரெட். இந்த ரெண்டு மீனையுமே நல்லா வாஷ் பண்ணி அழகாக உங்களுக்கு இந்த ரேஞ்ச் மார்க்கெட்டில் இங்கே கட் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ மீன் ஆட் பண்ணிப்போம். மீன் ஆட் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் கொதிக்க வைப்பேன். அதுக்கு மேலே நான் கொதிக்க வைக்க மாட்டேன். மீன் போட்டு நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே எப்போவுமே குழம்ப கொதிக்க வைக்க மாட்டேன். ஏன்னா மீன் ஃபுல்லாகவே உங்களுக்கு உடஞ்சிரும். அதுக்காக இப்போ எல்லா மீனுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மீனெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மேலே இட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணி பாருங்கள். குழம்பு எப்படி சூப்பராக உங்களுக்கு நல்லா ஒரு கலராக வேறு லெவலில் இருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் மீன் குழம்பு பிரியராளாக இருந்தால் கண்டிப்பாக இந்த குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் வீட்டு ஃபேமஸான குழம்பு. என்னோடய பையனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மீனுனாலே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மீன் குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா எப்படினாலும் சாப்பிடுவான். அவனுக்கு இந்த தலை, வால் பாகம் எல்லாமே பிடிக்கும். ஆப்போசிட் டு my daughter. அவனுக்கு மீன் குழம்பு வச்சுட்டு இந்த மீனை வறுத்து கொடுத்தோன்னா ஸ்கூல்லேருந்து வரும்போதே ஒரு ஹாப்பி ஃபேஸில் வருவான். வந்துட்டு இந்த மீன் குழம்பையும் மீன் வறுவலையும் பார்த்துட்டு அப்படி அருமையாக சாப்பிடுவான். அவனுக்காகவே நான் சமைக்கணும்னு நிறைய தடவை ஆசைப்படுவேன். ஏன்னா அவனுக்கு அவ்வளோ ஃபுட்டு ரொம்ப பிடிக்கும். அண்டு ஆப்வியஸ்லி என் டாட்டருக்கும் ரொம்ப பிடிக்கும். பட் இந்த சீ ஃபுட் ஐட்டம்லாம் என் பையனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், என்ன மாதிரி அவன். ஸோ அதனால் எனக்கு புரட்டாசி வந்துருச்சுன்னா நான்வெஜ் வீட்டில் சமைக்க மாட்டேன். அதனால இன்றைக்கி அழகாக மண்பானையில் சாதம், மண் சட்டியில் குழம்பு, வாழை இலையில மீன் வறுவல் வறுத்து வச்சு அவனுக்கும் சரி எனக்கும் சரி நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணுங்கள். மண்பானையில் நீங்கள் சாப்பாடு வடித்தவங்க இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிடுங்க. சூப்பராக இருக்கும் மண்பானையோட சாதம். அதோட ஸ்மெல்லு வேறு லெவலில் இருக்கும். குழம்பு ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி மண்பானையில் சாதம் வடித்து குழம்பு வச்சு மீனை வறுத்து என்ன மாதிரியே சீக்கிரம் புரட்டாசிக்கு முன்னாடி சாப்பிட்டு பார்த்துருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் அப்படியே ஷேர் பண்ணிவிடுங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப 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 நன்றி. அண்டு குழம்ப மறக்காமல் சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.